உங்களை மாரி ஒரு ஆயிரம் பேரை பார்த்திருப்போம் தான் பேசுவோம். ஆனா அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தம்பி ஒரு அமைச்சர் என்ற நிலையிலேதான் இந்த அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். எனவே இனியும் அவர் அந்த பதவியில் நீடிப்பதால் இந்த இந்த தலைவர்கள் மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கே ஒரு சீர்கேடாக விளங்குகின்றார். எனவே உடனடியாக இந்த பதவியிலிருந்து இளங்கோவன் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும்.
எந்த சமுதாய தலைவர் கேட்டிருக்கிறீர்களா? எல்லா அதிகாரிகள் கேட்டிருக்கிறீர்களா? கிடையாது. நமக்கு ஒன்றே ஒன்று தெரிந்து ஆதிதிராவிடர் நலத்துறை மட்டுமே, பேட்கோ மட்டுமே. இதை மட்டும் நாம் சென்று வந்து நம்முடைய குறைகளுக்கு தீர்க்க குறைகளை செய்யவில்லை என்று குறைபட்டு கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இனி வரும் காலத்தில் இனி அனைத்து இருபத்தி ஒரு நான் எப்பயும் அவங்க உட்காந்து கேட்டுன்னு உள்ள பரப்பாங்க கிடையாது. நேராக உள்ள போனோம். இளங்கோவில பாக்கெட்டில் எப்படி கையை விடுறான். என்ன பார்த்துட்டு, அண்ணா என்னண்ணா என்னண்ணா என்ன பண்ணுற? என்ன ஒன்றும் இல்லை, பாக்கெட் வச்சு உள்ளே போய் உட்காந்துட்டேன். கூட ஒரு ஒரு புரோக்கர் காசு கொடுத்து வேலையை முடிக்கிறான். இது என் கண்ணால் பார்த்தேன். இவங்க சம்பாதிக்க தான் வந்துக்கிறான், நம்ம சமுதாயத்துக்கு சேவை செய்து வரல. இந்த குடும்பத்துக்கு பணம் எப்படி வந்தது? இன்னைக்கு கோடி கோடியா பணம் வச்சுன்னா அந்த பணம் சாய் சேவை. யார் சாயின்னா யார்? யா உங்க அப்பா சாயின்னு பேர் வச்சான், உங்க அம்மா சாயின்னு பேர் வச்சான். சாயின்னு என்ன பேர் அது? எப்படி சாயின்னு பேர் வச்ச பட்டம் வந்தது? உங்களுக்கு கோடி கோடியா பணம் எப்படி வந்தது? இந்த கோடி கோடியா பணம் வந்த பணத்தை யார் உங்களை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த பணம் எப்படி வந்தது விசாரணை பண்ணலாம்? பண்ணல. இதுக்கு பயந்துக்காக போய் தான் இந்த பிஜேபி சேர்ந்துட்டான் அவன். எனக்கு தெரியும், ஓட்ட சைக்கிள் கிடையாது அவன் இந்த காவல்துறையில் உள்ள நுழையும் போது. இன்னைக்கு பல கோடி அதிபதி இருக்கிறான்னா அந்த பல கோடி எப்படி வந்தது, எங்க திருடின? நானும் அதே காவல்துறையில் நாற்பது ஆண்டு காலம் வேலை செஞ்சேன். என்னுடைய இருபதாவது வயதில் எஸ்எல்சி முடிச்சுட்டு உள்ள போனேன். நாற்பது வருஷம் பணி செஞ்சுட்டு வெளியே வந்தேன். என்னால் சம்பாதிக்க முடியல. உனக்கு எப்படி வந்தது பத்து வருஷத்துல இவ்வளவு கோடி கோடியா பணம்? இது யார் விசாரிச்சாங்க?
நம் சமுதாய மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை நீர்த்து போக மிகவும்.